தமிழர்களுக்கு இலங்கை தீவில் நடந்தது இனப்படுகொலை இல்லை என மறுக்கும் அமைப்புகள் கனடாவில் இருக்கிற உதாரணமாக எடுத்துக்காட்டாக வந்து சிடிசி எனப்படும் கனேடிய தமிழர் பேரவை, கனேடியன் தமிழ் காங்கிரஸ் இருக்குது. அவர்கள் இமாலய பிரகடனம் என்ன ஒரு தமிழர்களுடைய உரிமை போராட்டத்தை பிசுபிசுத்து போக செய்கிற வேலையும் வந்து செய்திருக்கிறார். அப்போ அவர்களோட சேர்ந்து இயங்குறது, அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு இயங்கக்கூடியவர்கள் குறித்து நாங்கள் கவனமாக இருக்கணும் மக்களே. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். நான் நேற்று ஒரு காணொளி போட்டிருந்தேன் நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு மார்க்கம் ஸ்டோவில் தொகுதியில் வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய இடைத்தேர்தல் நடக்குது. அதில் வந்து திடோர் ஆண்டனி எனப்படும் ஒரு தமிழ் தேசிய உணர்வாளர் போட்டி போடுறார். அவர் வந்து இனப்படுகொலை என்ற விஷயத்தை வந்து அந்த காலம் தொடக்க பேசி வருகிறார். அப்போ இப்போ பியா பொலிவியர், அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவருக்கு பேர் பியா பொலிவியர், அவருடைய அலை வந்து கனடாவில் வீச தொடங்கிட்டது. நாங்கள் எங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ அடுத்த முறை அவருடைய அரசு தான் ஆட்சி கட்டையில் ஏறுமென்ற ஒரு நிலை வந்து நிறுவப்பட்டு இருக்குது கருத்து கணிப்பில். அப்போ அவர் வந்து என்ன சொல்லி வாரான்னு சொல்லி சொன்னால், தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் ஸ்ரீலங்காவை கொண்டே நிறுத்துவேன் என்று சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த அலையில் வந்து கட்டாயம் அந்த தொகுதியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த கட்சியில் நிற்கிறவர் வருவார். அப்போ அவர் வந்து திடோர் ஆண்டனியாக இருந்துட்டார்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய கொள்கையில் வந்து மிகவும் உறுதியாக இருக்கக்கூடிய நபர். இந்த சிடிசி போன்ற அமைப்புகளின் சலசலப்புகளுக்கோ அல்லது தமிழ் இன படுகொலை விஷயத்தை வந்து பிசுபிசுத்து போக செய்யக்கூடிய வேலைகளுக்கு துணை போகக்கூடியவர் அல்ல. அவர்களை எல்லாம் எதிர்த்து நின்று இது தமிழின படுகொலை தான் என்பதை பியா பொலிவியருக்கும் இன்னும் இடித்துரைத்து தமிழின படுகொலைக்கான நீதியை வந்து விரைவாக எடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு உறுதியான மனிதர். அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் இன்றைக்கு அவருக்கு, அதாவது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நான் எந்த கட்சியை சார்ந்த ஆளும் இல்லை. நான் மூன்று கனடாவில் இருக்கக்கூடிய மூன்று கட்சியிலையும் தமிழர்கள் இருக்கணும், அப்போது தான் தமிழர்களுக்கான நல்ல விடயங்கள் வந்து நடந்தேறும் என்று சொல்லி திரும்ப திரும்ப உங்களுக்கு நினைவூட்டப்படக்கூடிய ஒரு ஊடகவியலாளர். அப்போ இந்த இன்றைக்கு அந்த தேர்தல் நடக்குது. அப்போ ஒரு தமிழர், அதுவும் வந்து தமிழ் தேசியத்தை வந்து நெஞ்சில் ஏந்திர தமிழர் திடோர் ஆண்டனி, அவரை வாக்களித்து வெற்றி பெற பண்ணினால்தான் நாங்கள் வந்து இந்த தமிழீழ விடுதலை என்ற ஒரு இந்த கனவுக்கு அடுத்த நிலைக்கு நாங்கள் போகக்கூடிய பெரும் வாய்ப்பொன்று நமக்கு கிடைச்சிருக்கு. ஆகவே அன்புக்கினிய தமிழ் உறவுகளை, மார்க்கம் ஸ்டோவில் தொகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்கள், கன்சர்வேட்டிவ் வாக்கு உரிமை பெற்ற தமிழர்கள் இன்றைக்கு போய் வாக்களித்து திடோர் ஆண்டனியை வெற்றி வாகை சூட பண்ணுங்க. அதே மாதிரி வெற்றி வாகை அவர் சூடுற இல்லை, உண்மையாக நாங்கள்லாம் சூட போகிறோமே என்னன்னு சொல்லி சொன்னால், இது ஒரு நாங்கள் இனமாக சிந்திக்கணும், சரிதானே? நாம் ஒரு இனமாக சில விஷயங்களை எதிர்கொள்ளணும். அப்போ அந்த விஷயத்தில் வந்து இனமாக நாங்கள் திரள்றதுக்கு அவர் ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தலைமைத்துவ பண்பு கொண்ட ஒருவர். எங்களுடைய இனத்தின் நலனை வந்து எப்பொழுதும் வந்து கீழே தளர விடாத ஒருவர். ஆகையால் அன்பு தமிழுறவுகளே, நாமார்க்கும் குடியலும் நமனே அஞ்சோம். நன்றி.